வணக்கம். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். சனியின் அருளால் முப்பது வயதிற்கு மேல் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் கோடீஸ்வரராக மாறப்போகிறார்கள். கன்னி, தொழிலில் மிகவும் கடின உழைப்பாளிகள் மற்றும் நேர்மையானவர்கள். முப்பது வயதுக்கு பிறகு பெரும் பணக்காரர்களாக மாறுவார்கள். அவர்களில் தலைமைத்துவ குணம் இருப்பதை நிரூபிக்கிறார்கள். அறிவார்ந்த மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு மூதாதையர் சொத்துக்களால் பலன்கள் கிடைக்கும். இவர்களுக்கு சனி பகவான் மற்றும் புத்த தேவரின் சிறப்பு ஆசிகள் உண்டு. மகரம், முப்பது வருடம் கழித்து அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு ஏராளமான செல்வத்தை பெறுவார்கள். இந்த நபர்கள் ரிஸ்க் எடுப்பவர்கள். அதனால் அவர்களுக்கு வெற்றி தேடி வரும். இவர்கள் கடின உழைப்பாளிகளும் கூட. கும்பம், சிறப்பான வெற்றியைப் பெறுவார்கள். முப்பது வயதிற்குப் பிறகுதான் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவார்கள். இவர்கள் பணத்தை சேமிப்பதில் வல்லவர்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள். இது அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த நபர்கள் தங்கள் கூட்டாளர்களை மிகவும் நேசிக்கிறார்கள். இலக்கை அடைந்த பின்னரே இறக்கிறார்கள்.